பிரியங்கா காந்தி விஜயுடன் கூட்டணி வைப்பதை ஆதரிக்கிறார் என்று நாம் கேள்விப்படுவோம். இது தொடர்பான யூக செய்தி தமிழ் ஹிந்து நாளேட்டில் இடம்பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டில் எந்த காலமும் காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு பெற போவதும் இல்லை, ஆட்சியை பிடிக்க போவதும் இல்லை. அதே நேரத்துல கேரளத்துல காங்கிரஸ் முயற்சி செய்தால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும். அங்க இருக்கக்கூடிய முக்கியமான மலையாள நடிகர்களை காட்டிலும் பெரும்புகழ் பெற்றவர் விஜய். அப்படிப்பட்ட சூழ்நிலையில விஜயோடு கூட்டணி வைத்தால் தமிழகத்துல நாம ஜெயிக்கிறோமோ இல்லையோ, கேரளத்துல ஆட்சியை பிடித்து விடலாம். ஏன்னா கேரளத்துல பரப்புரைக்கு விஜயை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று காங்கிரஸ் திட்டமிடுகிறது. அதோடு மட்டுமல்ல, கர்நாடகத்திலும் தெலுங்கானாலையும் கூட நிறைய ரசிகர்கள் விஜய்க்கு உண்டு. இந்த மூன்று மாநிலங்களிலும் விஜயை பயன்படுத்திக் கொள்ள முடியும். டிஎம்கேட அலையன்ஸ் வச்சால் அது தமிழ்நாடுங்கிற பவுண்டரிக்குள்ளேயே முடிஞ்சிடும். அவங்க ஏதோ சில சீட்டு கொடுப்பாங்க, ஓரளவு ஜெயிப்பாங்க. ஆனா அதை தாண்டி அதனால் பயன் இல்லை. விஜயோட கூட்டணி வைத்தால் தமிழ்நாட்டுல தேறுகிறதோ இல்லையோ, மற்ற மாநிலங்களில், அதாவது காங்கிரஸுக்கு ஸ்டேக் இருக்கக்கூடிய மாநிலங்களில் காங்கிரசுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படிங்கிறப்போ விஜயோடு கூட்டணி வைப்பது திமுகவுடன் கூட்டணி வைப்பதை காட்டிலும் அனுகூலமாக இருக்கும் என்று பிரியங்கா காந்தி கணக்கு போடுகிறார். இவருடைய கால்குலேஷனை ராகுல் காந்தி ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும்.